வணக்கம் மக்களே, Nida farm India சேனலிருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸுங்க. பன்னீர் ரோஸோட விலை நிலவரம் எப்படி போயிட்டுருக்கு, ஜனவரியிலேருந்து இப்போ டில் now எப்படி போயிட்டுருக்கு, ஒரு ஏக்கர் நம்ம பன்னீர் ரோஸு நம்ம நடவு பண்ணோம்னா எத்தனை செடிகள் அதில் வந்து கொள்ளளவு இருக்கும், எவ்வளோ கிலோ நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் வரும், நம்ம ஒரு மாதம் வந்து எவ்வளோ சம்பாதிக்கலாம், அதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸுங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே நம்ம சொல்கிற எல்லா தகவல் வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம அனுபவத்தில் பயிர் வச்சு நம்ம சம்பாரித்து அதன் மூலயமா வர ஒரு ஃபீட்பேக் தாங்க நாங்கள் உங்களுக்கு கூட வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஜஸ்ட் லைக் that யாராவது சொன்னாங்க கேள்விப்பட்டதெல்லாம் நான் சொல்கிறது இல்லைங்க. அதனால் வந்து நம்ம சேனல் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பன்னீர் ரோஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு காலத்தில் நானும் வந்து இப்படி தான் நினச்சேன். சரி, இது வந்து ஒரு ரொம்ப குளிர்ச்சியான இடத்துல மைக்ரோ கிளைமேட் இருக்கிற இடத்துல தான் வரும் அப்படின்னு நினச்சேங்க. பட் ஆனால் அப்படி இல்லைங்க. நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம், எங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதுவும் ஒரு ஹாட்டஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் தான் நம்ம தமிழ்நாடை கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ எந்த மாதிரி மாவட்டத்தில் இது வருதுன்னா நிச்சயமாக நம்ம இதோட இன்னும் கொஞ்சம் கூலிங் பெட்டராக இருக்கிற இடத்துல இன்னும் சிறப்பாகவே வருங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டை, ஊத்தக்கோட்டை, அகலக்கோட்டை, சாரி ஊத்தக்கோட்டை இல்லைங்க மன்னிக்கணும், ராயக்கோட்டை, அகலக்கோட்டை இந்த ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேன்கனிக்கோட்டை இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா 23 டிகிரி செல்சியஸ் மேலே டெம்பரேச்சர் மேலே போகாதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோஸோட சாகுபடி நல்லா சிறப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம மாவட்டத்துங்களுக்கு இது வந்து செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக செட் ஆகுங்க. பன்னீர் ரோஸும் நல்லா வருது, பட்டன் ரோஸும் நல்லா வருது. ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் வந்து ரொம்ப எளிமையாக பயிர் பண்ணலாங்க. எளிமையானா அது சாதாரணமாக இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடி உரம் வச்சா நம்ம வந்து இப்போ அதில் வந்து நல்லா ஈல்டு வந்துடுது. பட்டன் ரோஸ் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா செம்பேன் அட்டாக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. செம்பேனு, இளமொடக்கு, வால்பேனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புழு, சாறு உறிஞ்சிற பூச்சி, அப்புறம் வந்து நூற்புழு, இதெல்லாம் வந்து நம்ம நிறைய பிரச்சனை. அது வந்து நிறைய மருந்து செலவாகுது. அதுக்கப்புறம் பராமரிப்பும் ரொம்ப அதிகங்க. ஆனால் ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மே ஜூனுக்கு அப்புறம் இந்த வருஷம் அடுத்த மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா கிலோ, 300 ரூபா கிலோ அப்படின்னு போகும் ரேட்டு பட்டன் ரோஸு. பன்னீர் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180, 150, 120, 120, 120 ருபீஸ், அதாவது 120 ரூபா, 150 ரூபா. அதிகபட்சம் நான் போட்டதுலேயே வந்து 200 ரூபா போட்டிருக்கேங்க ஒரு கிலோ. பட் ரேட்டு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கம்மி. அது ப்ளஸ் மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 50 கிலோ அறுவடை பண்ணால் பட்டன் ரோஸ் வந்து ஒரு 30-40 கிலோ பண்ணலாம். பட் எப்படியா இருந்தாலும் வச்சிங்களேன், ஒரு ஏக்கரில் பண்ணும்போது ரெண்டுமே ஒரு எண்ட் ஆஃப் டே நீங்கள் வந்து இன்கம் வச்சு பார்க்கும்போது தான் பார்த்தா நிச்சயமாக இதிலும் ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் எடுக்கலாம், பன்னீர் ரோஸ்லேயும் ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் எடுக்கலாம், பட்டன் ரோஸ்லேயும் ஒரு ஏக்கர் பயிர் பண்ணால் 1 லட்சம், மாதம் 1 லட்சம் எடுக்கலாம். எப்படி எடுக்க முடியும், என்ன சாத்தியக்கூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 50 கிலோ அறுவடை பண்ணுறோன்னு வச்சுங்க ஒரு நாளைக்கு.
இப்போ இதுக்கு வந்து என்ன எத்தனை செடிகள் கொள்ளளவு இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்போ நம்ம நல்லா மண்ணை வந்து டிராக்டர் வச்சு நல்லா உழுதுட்டு நம்ம வந்து ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு 4 அடிக்கு 4 அடி நம்ம வைக்கலாங்க. மல்லி மாதிரி தான் இதுவும், மல்லி செடி மாதிரி தான். என்ன ஒரு ப்ளஸ்னால் 6க்கு 6 சில பேர் ரொம்ப ரொம்ப சஜஸ்ட் பண்ணுறாங்க. 6க்கு 6 நான் வச்சது எல்லாமே வந்து 6க்கு 6 தாங்க. 6 அடிக்கு மேலவே இருக்கும். காரணம் கேட்டிங்கன்னா இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா ஒரு 8 வருடம் இதுவும் செடி நம்மளால் வச்சுக்க முடியும். மல்லி செடி வந்து 15 வருஷம் வச்சுக்கலாம் இல்லைங்களா? இப்போ நம்ம பன்னீர் ரோஸ் நம்ம வந்து ஒரு 6 வருடம் நம்ம 6 வருடம் 6 வருடத்துலேருந்து 8, 9, 10 வருடம். ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னா பராமரிப்பு நம்ம எப்படி பண்ணுறோமோ அதை பொறுத்துங்க. சில தோட்டம் வந்து 6 வருஷத்துக்கு மேலே ஈல்டு பெருசாக வரதில்லைங்க. இப்போ சில தோட்டங்கள் வந்து 10 வருஷம் வரைக்கும் நல்லா ஈல்டு வருதுங்க. இது டிபெண்ட்ஸ் நம்ம எப்படி பராமரிப்பு பண்ணுறோமோ அதை பொறுத்து தான். சரி, நம்ம வந்து ஆவரேஜாக 10 வருஷம் பிடிச்சிட்டு போனால் கூட 10 வருஷத்தில் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளப்பு எடுத்து கிளை பிரான்ச் எல்லாம் வந்ததுன்னா ஒரு செடி இப்போயே பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு செடி இன்னொரு செடி ஆல்மோஸ்ட் டச்சிங்க. அப்போ அந்த மாதிரி டச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளால் உள்ளே புகுந்து பூவை வந்து பறிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். இந்த முள் வந்து நம்மளை கீறும். அதனால் ஆக நம்ம இப்போது அதனால கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கேப் வச்சு பயிர் பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு, நல்லதுங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2500 செடியை வந்து நம்ம ஆக்குபை பண்ணலாங்க, நடவு பண்ணலாம். 2500 செடி நம்ம வந்து நடவு பண்ணலாம். ஒரு செடியோட விலை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல செடி இருந்தால் கொஞ்சம் அன்சீசனாக இருந்தது அப்படின்னா 10 ரூபாய்க்கு தராங்க பெரிய செடி. இது வந்து 1 கிலோ பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லும்போது அந்த விஷயத்தை சொல்லி வாங்குங்க, அப்போ தான் வந்து அவங்களுக்கும் புரியும், நம்மளும் ஏமாற மாட்டோம். 1 கிலோ பாக்கெட்டு, அதாவது விலை வந்து நார்மலாக இருக்குது, சீசன் இல்லை அப்படின்னா 10 ரூபாய்க்கு தருவாங்க. இதே வந்து சீசன் வந்து ரொம்ப பீக்கில் இருக்குது, நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்னா 15 ரூபாலேருந்து 16 ரூபாய் வரைக்கும் தராங்க. ஸோ 10லேருந்து 15 ரூபா வச்சுக்கிங்க நடுவில், இதில் இந்த நடுவில் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு 1/4 கிலோ பாக்கெட் இருக்குது, அரை கிலோ பாக்கெட் இருக்குது, 1 கிலோ பாக்கெட் இருக்குது. இப்போ இந்த அரை கிலோ பாக்கெட் வாங்கினோம்னா, 1/4 கிலோ பாக்கெட் வாங்கினோம்னா 6 ரூபாய் செடி தராங்க. பட் 6 சின்ன செடி வாங்கி நம்ம பராமரிப்பு செஞ்சு அதை மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு, அதாவது விவசாயத்தில் வந்து பெரிய கஷ்டங்க. ஏன்னா ஒரு இந்த பெரிய செடியாக வாங்கினோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பராமரிப்பு பண்ணி நம்ம வந்து சீக்கிரமாக செடியை வளர்த்துடலாங்க. அதனால் வந்து 1 கிலோ பாக்கெட்டில் போயிடுங்க, அதான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான்லாம் 1 கிலோ பாக்கெட் தாங்க வாங்கினேன். அதனால் என்னோடய சஜஷன் வந்து 1 கிலோங்க. அதுக்கப்புறம் அப் டு உங்களோட இது தாங்க, கன்சர்ன் தான். இப்போ நம்ம வந்து செடியை வாங்கியாச்சுங்க. நாம் ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2500 செடி வாங்குகிறோம், 10 ரூபா வச்சுப்போம் செடிக்குன்னா நமக்கு 25,000 ரூபாய் முதலீடு. அதுக்கு போக நம்ம வந்து டிராக்டர் ஏர் ஓட்டுனது, பார் போட்டது, நடவு பண்ணது எல்லாமே சேர்த்தா ஒரு 5000 ரூபாய் 30,000 நம்ம வந்து முதலீடு வச்சு நம்ம பண்ணோம்னா இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி நம்ம வந்து செடிங்களை பாய்க்கலாம். இல்லை டெய்லி கூட நம்ம செடியை வந்து நம்ம தண்ணி பாய்க்கலாம். இது டிபெண்ட்ஸ் உங்களோட வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்துங்க. பட் ரொம்ப காஞ்சதுன்னா நமக்கு பூ வந்து சீக்கிரம் வராதுங்க. அதனால் வந்து இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த செடியை வந்து நம்ம வந்து பயிர் பண்ணிவிட்டு அதே மாதிரி தாங்க நம்ம எப்படி மல்லிகை நம்ம பராமரிப்பு பண்ணுறோமோ இதே மாதிரி தாங்க இந்த ஃபேக்டாம்பஸில் வந்து 20-20-0-13 அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உரம் போடலாங்க. கூடவே சேர்த்து கொஞ்சம் குருணையும் சேர்த்துக்கலாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, இப்போ செடி நம்ம நட்டோம்னு வச்சிங்களேன், ஒரு 10லேருந்து 20 நாள் அந்த கேப்பில் நம்ம வந்து இந்த வேர்க்கடலை புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம சைடில் வந்து மலாட்டை புண்ணாக்குன்னு சொல்லுவோம். நிலக்கடலை புண்ணாக்கு, வேர்க்கடலை புண்ணாக்கு இதெல்லாம் ஒன்று தாங்க. இதை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு 5 கிலோ இல்லை ஒரு 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு வாங்கிட்டு வந்து நல்லா அதை வந்து தண்ணியில் போட்டு ஊறக வச்சு அதை வந்து நல்லா ஒரு லிக்விடு ஃபார்மு, நல்லா ஒரு கலவையாக லிக்விடு ஃபார்மில் வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா செடிகளை வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து செடிக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து ஊற்றி விடலாங்க. செடிக்கு பக்கத்தில் நம்ம ஊற்றி விட்டதுனால சீக்கிரமாக வந்து வேர் வளர்ச்சி நமக்கு வந்து செடிக்கு வளருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து வால் பேனெல்லாம் வந்ததுன்னா இலையெல்லாம் காஞ்சி போய்டுங்க, இலையெல்லாம் சுருங்கி போயிடும். அந்த மாதிரி வந்ததுன்னா மொக்கு வர விடாது. இதெல்லாம் பிரச்சனைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியம் கரைசல் ஒன்று இருக்குங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அசிபிட் தைமோதேசியம் கரைசல் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அதில் அடிக்கலாங்க. இல்லைனா தைமோதேசியமும் மோனோக்ரோட்டோபாஸ் இது ரெண்டுமே சேர்த்து வச்சு அடிக்கலாம். அஜிபிட்டும் சாப் பவுட்ரு இது ரெண்டுமே கலவை. அஜிபிட் சாப் பவுட்ரு ஒரு கலவையும், தைமோதேசியமும் மோனோக்ரோட்டோபாஸ் இது ரெண்டுமே ஒரு கலவையாகவும் வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் டெலிகேட் கூட சேர்த்து டெலிகேட் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா மைத்ரின்னு ஒன்று இருக்குங்க. அதையும் நீங்கள் சேர்த்து வச்சு நீங்கள் பண்ணலாம். அதாவது இந்த வாரம் வந்து நீங்கள் ஒரு கலவை அடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வேறு ஒரு கலவை, அதுக்கு அடுத்த வாரம் வேறு ஒரு கலவை, அந்த மாதிரி மாற்றி மாற்றி அடிங்க. ஒரே மருந்து அடித்தோம்னா செடியை வந்து காப்பாற்ற முடியாதுங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி அடிக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா பயோ மருந்து ஏதாவது நம்ம சேர்த்துக்கலாங்க. அது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விப்புல் மாதிரி மருந்து இல்லை விஷால் மாதிரி மருந்தோ கூட நம்ம ஒரு கலவையாக நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா துளிர் வரும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் 19 19 19 19 NPKல இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 5 கிலோ மாதிரி கலவை சேர்த்துக்கிட்டு ஒரு டேங்க் வந்து ஒரு 50 கிராம் இல்லை 100 கிராம், 10 16 லிட்டர் 15 10 லிட்டர் டேங்க் இருந்தால் 100 கிராம் எடுத்து நல்லா கரைச்சி அந்த தண்ணியை வந்து அந்த அந்த பூச்சி கடிக்கிற மருந்தோடு சேர்த்து நம்ம பண்ணோம்னா எக்ஸ்ட்ரீம்லி வந்து பிரான்ச்சஸ் வரும், எக்ஸ்ட்ரீம்லி வந்து ஃப்ளவர்ஸ் வரும், மொக்கு வரும். அதேமாதிரி அடி உரம் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபேக்டாம்பாஸ், டிஏபி, யூரியா இந்த மாதிரி உரம் நம்ம போடலாங்க. 20 20 0 0 குரோமரு இந்த மாதிரி உரங்கள் நம்ம போட்டோம்னா இது வந்து நம்ம முறையாக பராமரிக்கணும்னு சொன்னால் அது எப்படி முறைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம செடியை எப்போவுமே காய விட்டுறக்கூடாதுங்க. அந்த மருந்து போகிறதுல நம்ம வந்து லேட் ஆக்கிடக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துல 2 மருந்து அடி மருந்து வைக்கணும், வாரத்துக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணணும்.
அப்போ தான் இந்த செடிங்களை நம்மளால் காப்பாற்றி மேலே கொண்டு வர முடியுங்க. அப்படி கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக ஒரு நாளைக்கு 50 கிலோ, ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆனதுக்கப்புறமா 5 கிலோ, 10 கிலோ, 15 கிலோ, 20 கிலோன்னு ஆரம்பித்து கரெக்டாக அந்த செடி வந்து ஒரு வருஷம் நெருங்கும் போதெல்லாம் 50 கிலோ வந்துடுங்க. ஒரு நாளைக்கு 50 கிலோ பூ வந்ததுன்னா நமக்கு வந்து சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ஒரு கிலோ வந்து நமக்கு 100 ரூபா போனால் கூட ஒரு நாளைக்கு 5000 ரூபாங்க. 5000 ரூபாய் நமக்கு கிடைச்சுன்னா 1.5 லட்ச ரூபாய் நமக்கு வந்து லாபமாக இருக்கும். அதில் 50,000 நம்ம செலவாக எடுத்துக்கிட்டால் கூட அவ்வளோ ஆகாதுங்க. ஒரு ஏக்கருக்கு 20,000 மேலே செலவாகாது. 50,000 ரூபாய் செலவாக வச்சா கூட நமக்கு 1 லட்சம் அப்படிங்கிறது நமக்கு நிகர லாபமாக நமக்கு கிடைக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு பயிருங்க. இதெல்லாம் நாங்கள் அனுபவத்தில் வச்சு நாங்கள் சொல்கிறோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்களோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளுங்க. வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம், அதனால் வேக வேகமாக சொல்ல வேண்டியது ஒரு நிர்பந்தத்தில் இருந்தேங்க. இந்த பற்றின ஏதாவது தகவல் வேணும், உங்களுக்கு முழுசாக இன்ஃபர்மேஷன் வேணும்னா ப்ளீஸ் கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேங்க. Thank you so much. Please subscribe to my சேனலுங்க. Thank you so much.